இந்தியாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஜாக்பாட், ஒரு பெரிய புதையல். இந்தியனா பிறந்ததுக்கு இன்னைக்கு தான் நமக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் சந்தோஷமான செய்தி. யூரோப்பியன் யூனியன், ஐரோப்பாவில் இருக்க எல்லா நாடுகளும் சேர்ந்து நேத்து இந்தியா வந்து குடியரசு தின கலந்துக்கிட்டு இன்னைக்கு பல்வேறு டீல் சைன் பண்ணிருக்காங்க. அதாவது free trade deal, mother of all deals, உலகத்திற்கு எல்லா டீல்ஸை விட பெரிய டீல். பட்டு கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனா இது எல்லா இந்தியர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி. இந்த பக்கம் அமெரிக்கா வந்து நம்மளோட பொருட்களுக்கு பல பல மடங்கு வரி போட்டுட்டு இருந்தாங்க. நாலு முக்கியமான இது தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம் அப்படின்னு நான் சொல்றேன். துணி, நம்ம திருப்பூர்ல தயாராகிற துணி, தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் தயாராகிற துணியை நீங்க டைரக்டா இனிமேல் ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். வரி எதுவும் கிடையாது, ஜீரோ டேக்ஸ். இங்க தைக்கிற துணிகள் டைரக்டா அங்க போகலாம். இதுல ரெண்டாவது ஆப்பு வாங்குறது யாருன்னா பங்களாதேஷ். பங்களாதேஷும் பங்களாதேஷ் நம்மளை முந்தி நமக்கு நிறைய அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பங்களாதேஷ்க்கு ஒரு ஆப்பு, இந்தியாவில் இருக்கவங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ. நம்ம டேக்ஸே இல்லாமல் இப்போ இந்த சட்டை நீங்கள் வந்து ஒரு நூறு சட்டை தைக்கிறீங்கன்னா அதை நேரடியாக அங்கே இருக்க கடைகளுக்கு நீங்கள் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பணத்தை வாங்கிக்கலாம், வரி எதுவுமே கிடையாது, ஜீரோ டேக்ஸ். ரெண்டாவது நம்மளோட லெதர் ப்ராடக்ட்ஸ். லெதர் ப்ராடக்ட்ஸ்னால் என்ன? தோல். தோல்ல இருந்து என்னென்னலாம் வருது? பெல்ட்டு, செருப்பு, ஹேண்ட்பேக்கு, அது இதுன்னு தோல் இருந்து நிறைய வருது இல்லையா? இதையும் நேரடியாக நம்ம வந்து ஐரோப்பாக்கு அனுப்பலாம், பிரான்ஸுக்கு அனுப்பலாம், ஜெர்மனிக்கு அனுப்பலாம், அங்க இருக்க இருபத்தி ஏழு நாடுகளுக்கு நேரடியாக அனுப்பலாம். இது ஆச்சரியமான செய்தி. இது வந்து நம்ம யாருக்கு நன்றி சொல்லணும்னா, எப்படி எஸ்ஐஆருக்கு வந்து ராகுல் காந்தி ஆப்பு வாங்கினார் இல்லையா, அது மாதிரி ட்ரம்ப் வந்து ஆப்பு வாங்கினார். ட்ரம்ப் வந்து நம்ம மேலெல்லாம் வரியை போட்டுட்டு நம்மளை வந்து மட்டம் தட்டணும் அப்படின்னு சொல்லி ஏதோ எதிர்பார்த்தாரு. ஆனா ஐரோப்பா நாடுகள் எல்லாம் சேர்ந்து நம்மகிட்ட வந்து தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இது வந்து கையெழுத்தாயிருக்கு. மிக மிக ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமானது. உலகமே இதை வந்து யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா உலகத்துல இருக்கிற ரெண்டு பில்லியன், மொத்தமே உலகத்துல வந்து ஏழு பில்லியன் பீப்புள் இருப்பாங்க. அதுல ரெண்டு பில்லியன் பீப்புள் இதை வந்து பயனடைவாங்க. ஸோ இது வரைக்கும் இவ்வளோ பெரிய ஒரு டீல் நடந்ததே கிடையாது அப்படிங்கிறத நமக்கு எல்லாருக்கும் தெரிய வரணும். பட் இதுல நமக்கு என்ன லாபங்கிறத நம்ம மெயினாக பார்க்கணும் இல்லையா? ஸோ துணியை பத்தி சொல்லிட்டேன். அடுத்து தங்கம், தங்கம், சில்வர், இதெல்லாம் ஜுவல்லரிஸ். நம்ம வீட்டிலேயே உட்காந்து சிலவங்களாம் தங்கம் செய்வாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு நகை செய்வாங்க இல்லையா, கவரிங் நகையோ அது இதுன்னு. இதுங்க எல்லாமே அங்கே வந்து நேரடியாக போய் நம்ம வந்து க கடைகளில் நம்ம வந்து போட்டு விற்கலாம். இல்லை நீங்கள் போய் அங்கே கடை போட்டு அங்கே விற்கலாம். இது வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம இங்கிருந்து கேரளா போனாலே அவன் நூற்றி எட்டு இது கேட்பான். பட் அதே சமயத்தில் இது ஐரோப்பா வேற நாட்டில் போய் நம்ம வந்து பண்ண முடியும்னா எவ்வளோ ஆச்சரியமா இருக்கு. அங்கே யார் சார் நம்மளது வாங்க போறா அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய தமிழர்கள் அங்கே இருக்கிறாங்க. நம்மளோட ஈழத்தமிழர்கள் வந்து லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க அங்கே. அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவங்க கொண்டாடுவாங்க. அவங்களுக்கு வந்து நம்மகிட்ட இருக்க மசால் பொடியிலேருந்து அப்பளம் இதுங்க எல்லாமே வந்து அங்கே வந்து விலை கூட இருந்துச்சு. இப்போ எல்லாமே விலை கம்மியாகும். நமக்கு அது வந்து பொருளாதார லாபமாக மாறும். மீனவர்களுக்கு இன்னொரு பெரிய லாபம் என்னன்னா, இங்கே இருக்கிற எறா, நண்டு இதுங்க எல்லாத்தையும் நேராக அங்கே நம்மளால் இறக்குமதி பண்ண முடியும். அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ள பயிற்சி வந்து இந்திய அரசாங்கம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதை நம்ம பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, டைரெக்டாக நம்ம அனுப்பலாம். வரி இல்லாமங்க, அதான் அதில் முக்கியம். முன்னாடியே அனுப்பலாம், அதில் தப்பு இது கிடையாது. பட் ஆனால் வரி போடுவாங்க. இப்போ வரியே கிடையாது. நீங்கள் எப்படி வந்து உங்கள் பக்கத்து ஊருக்கு உங்கள் சாமானை போய் விற்கிறீங்களோ அது மாதிரி ஐரோப்பிய நாட்டில் போய் நீங்கள் எந்த பொருள் வேணால் விற்கலாம். ஐரோப்பிய நாட்டில் இருபத்தி ஏழு நாடுகள் இருக்குது. அந்த இருபத்தி ஏழு நாடுகளுக்கும் தாராளமாக நீங்கள் வந்து போய் அங்கே வந்து ஒப்பந்தம் பண்ணலாம். இது இல்லாமல் வேலை வாய்ப்புகள் ஐடி செக்மெண்ட்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதுங்க படித்தவங்களுக்கும் டைரெக்டாக நீங்கள் அங்கே போய் வேலை தேடிக்கலாம். இல்லாட்டி ஆன்லைனில் வேலை தேடிட்டு நீங்கள் டைரெக்டாக அங்கே போய் வேலை செய்யலாம். அதுக்கு பெரிய ஒரு எந்த ஒரு தடையும் கிடையாது. இதை வந்து வளர்க்கணுங்கிறதுக்காக அவங்க வந்து பல ஆயிரம் கோடி பணத்தை நம்மகிட்ட இது பண்ணி நம்ம இதை இந்த மாதிரி வரைமுறைகளில் நமக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு ப படிக்கிறதுக்கும் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் க்ரீன் ஹவுஸ் கேசஸ்ன்னு இருக்குது. இதை எந்த மாதிரி எரிபொருள் நம்ம பண்ணணும், எப்படி பண்ணணும், அதனால அவங்களுக்கு அங்கே எப்படி வந்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்கும் பயிற்சி கொடுக்கறதுக்கும் அதுக்கும் ஒரு பணம் கொடுத்துருக்காங்க. இதை தவிர நிறைய இருக்குங்க. இது நமக்கு மாத்திரம் நான் சொல்லியிருக்கிறேன். பால் விலை இனிமேல் குறையும். உதாரணத்துக்கு அமுல் பால் எடுத்துக்கோங்க, இல்லை நம்ம ஆவின் பால் எடுத்துக்கோங்க. முன்னாடி விட இனிமேல் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். அதே போல் இவங்களும் அங்கே ஏற்றுமதி பண்ணலாம். நம்ம ஆவின் பாலை வந்து அங்கே வந்து அங்கே வந்து அனுப்பி வைக்கலாம். ஆவின் பாலில் இருக்க பால்கோவாவோ இல்லை ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்க பால்கோவாவோ இதெல்லாம் நேரடியாக அனுப்பலாம். இது வந்து ஒரு பெரிய வெற்றி. இதை பற்றி டீட்டெயில்டான வீடியோ அடுத்து போடுறேன். இது உடனே போடணுங்கிறக்காக இது பண்ணியிருக்கிறேன். இது நம்மளோட மோடிக்கு செலுத்த வேண்டிய பெரிய மரியாதை. வாழ்க பாரதம், வளர்க தமிழ், ஒளிரட்டும் தமிழகம். இது மோடியோட ஜாக்பாட்டா, இந்தியாவோட ஜாக்பாட்டா, இல்லை உங்களுக்கும் எனக்கு